கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு குட்டி பிரமா வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐஸ்வர்யாவும் ரியாவும் பேசிட்டு இருக்காங்க. ஆமாம், ஜெயிலுக்கு போயிட்டீங்கன்னா அந்த வைரத்தை நீ என்ன பண்ணுவேன்னு கேட்குறாங்க ஐஸ்வர்யா. அதுவா, அது சேஃப்டியாக உங்ககிட்டயே கொடுத்து பத்திரமா வச்சிருக்க சொல்லி கொடுத்துட்டு போக போறேங்கிறாங்க. அப்படியா, அப்பாடா ரொம்ப சந்தோஷம், நிம்மதி, என்கிட்டயே கொடுன்னு கேட்குறாங்க ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யா, அதில் பங்கு வேணும் அப்படின்னா உங்கள் அம்மாவை நல்லா கவனிச்சுக்க சொல்லு, வான்கோழி பிரியாணி போட சொல்லு, நல்லா சாப்பிட்டு நீட்டாக நிம்மதியாக இருக்கணும். என்னை சௌகரியமாக வச்சிருக்கிற வரைக்கும் தான் அந்த வைரத்தில் ஒரு ஷேர் உங்களுக்கு கொடுப்பேன். அதுவும் எவ்வளோ கோடி போகும் தெரியுமா, எஸ்டேட்டு பங்களா கோடின்னு அள்ளி கொடுக்க போறேங்கிறாங்க ரியா. சரி ரியா, அம்மாவை உன்னை நல்லா பார்த்துக்க சொல்றேன்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க. அருண் ஐஸ்வர்யாவே கண்காணிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. ஐஸ்வர்யா பேசிட்டு இருந்ததை கவனிச்சிடுறாங்க அருண். எல்லாரும் சோக நிலையில இருக்கும்போது இவன் மட்டும் வாயை பிளந்து அவ்வளவு சிரிக்க சிரிக்க என்ன பேசிட்டு இருக்கா, யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கா, இதை உடனே கண்டுபிடிச்சாகணுமேனு அருண் பக்கத்துல வந்ததுமே அவங்களுக்கு ஏதோ ஒரு சில வார்த்தைகள் காதுல விழுந்திருக்கும் போல இருக்கு. வந்ததும் ஐஸ்வர்யாவை ஓங்கி பலார்னு ஒரு அறை விடுறாங்க. என்னடி எஸ்டேட்டு பங்களானெல்லாம் பேசிட்டு இருக்க, யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன்னு கேட்குறாங்க. அதுவாங்க, அது என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. ச்சே, கரெக்டான நேரம் பார்த்து இப்படி வந்து நின்று கேள்வி மேலே கேள்வி குடஞ்சு குடஞ்சு கேட்குறானே, இப்படி தான் சமாளிக்க போகிறோமோ தெரியலையே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இங்கே பாரு ஐஸ்வர்யா, மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், ரியா இருக்கிற இடம் மட்டும் தெரிஞ்சா ஒழுங்கா என்கிட்ட சொல்லிடு. அப்படி தெரிஞ்சு நீ ஏதாவது சொல்லாம மழுப்பி வச்சுட்டு இருந்த உன்னை உண்டே இல்லைன்னு கட்டி தொங்கட்டுருவேன் பார்த்துக்கோ அப்படின்னு அருண் மிரட்டுறாங்க. அச்சோ என்னங்க, என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசினாலும் சந்தேகப்படுறீங்க, எங்கள் அம்மா கிட்ட பேசினாலும் சந்தேகப்படுறீங்க, இப்படியே என் மேலே சந்தேகப்பட்டுட்டே இருந்தா நான் யாருக்கிட்ட தான் பேசுறது? உங்களுக்கு என் மேலே சந்தேகமே தீராதா? இப்படி தான் சந்தேகப்பட்டுட்டே இருப்பீங்களா? அருணை நம்ப வைக்கிற மாதிரி நீலிக்கண்ணீர் வடிச்சு ஐஸ்வர்யா அழுக ஆரம்பிக்கிறாங்க. நீ தானே ரியா கூட சுற்றிக்கிட்டே இருந்த, ஜோடி போட்டுக்கிட்டு சுற்றினீங்கல்ல, போகிற பக்கமெல்லாம் ரியா இல்லாமல் நீ இல்லை, நீ இல்லாமல் ரியா இல்லை, இப்படி போட்டுக்கிட்டு என்னெல்லாம் ட்ராமா பண்ணீங்க, உன்னை நம்புற மாதிரியா இருக்கு? எங்க ஏதோ ஒரே வீட்டில் இருந்தோமேனு நாங்களும் பழகணும், அதுக்காக இப்படியே என்னை சந்தேகப்படுவீங்கன்னு கேட்குறாங்க ஐஸ்வர்யா. ரியா இருக்கிற இடம் தெரிஞ்சா கண்டிப்பாக சொல்லிடு, அப்படி இல்லை போலீஸ் கண்டுபிடிச்சோ இல்லை நாங்களா யாராவது கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அது உனக்கு தெரிய வந்த இடமா இருந்தது அவ்வளவுதான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோ, உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டிட்டு போறாங்க அருண். ஏங்க என்னை நம்பக்கூடாதுங்கிற முடிவுலேயே இருக்கிறீங்களா, என்னங்க எப்போ பார்த்தாலும் என்னையவே சந்தேகப்பட்டுட்டே இருக்கிறீங்களாங்கிறாங்க ஐஸ்வர்யா. அப்படி இப்படி சொல்லி எப்படியோ ஐஸ்வர்யா நீலி கண்ணீர் வடிச்சு அருணை நம்ப வச்சிடறாங்க. அருண் அப்பவும் நம்பிக்கை இல்லாமல் தான் போறாங்க. எப்படி இருந்தாலும் இந்த ஐஸ்வர்யாவுக்கு கொஞ்சமாச்சும் அந்த ரியாவை பற்றின விஷயங்கள் தெரிய வாய்ப்பு இருக்கு, ஆனால் உண்மை என்னன்னு தெரியட்டும், அப்புறம் வச்சுக்கிற ஒன்றா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ரியா சரியான கேடி, அவளை போய் உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? போலீஸ்க்கே தண்ணி காட்டுறவ, அவளை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது, அப்படி இருக்கிற இடத்துல சேஃபாக இருந்துட்டு இருக்கிறான்னு நினைக்கிறாங்க ஐஸ்வர்யா. அப்படியே காட்டி கொடுத்தாலும் அவகிட்ட இருக்கிற வைரத்தை வாங்கிட்டெல்லாம் காட்டி கொடுக்கணும், அது வரைக்கும் எப்படியோ பத்திரமா பாதுகாப்பாக வச்சிருக்கணும்னு நினைக்கிறாங்க ஐஸ்வர்யா. ரம்யா அதுக்கு மேலே எட்டாத நிலவுக்கு ஆசைப்படுற மாதிரி இப்போ தீபாவோட புருஷனான கார்த்தி மேலே ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு இப்போ தீபாவை ஏதோ ஒரு வழியில கொண்டு போய் அந்த சாமியார் கையில் சிக்க வச்சுட்டோம், அதுக்கப்புறம் அவள் வாழ்க்கை முடிஞ்சிடும், நம்ம வாழ்க்கை தொடங்கிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இப்போ ஆசைப்பட்டு வந்திருக்காங்க ரம்யா. கார்த்திகை ஏற்ற ஜோடி நான் தான், பார்த்த பொண்ணும் நான் தான், இடையில வந்தது தானே நீயே, பாதியில் போனால் ஒன்றும் தப்பில்லைன்னு நினச்சிக்கிறாங்க.
ரம்யா ஒரு முடிவோடவே வர்றாங்க. எப்படியும் தீபாவை நம்ம பரிகாரங்கிற பேரில் அவளை தள்ளி விட்டதுக்கு அப்புறமா கார்த்தி தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், கார்த்திகோட தான் வாழ போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஆசை கனவுகளை வந்துட்டு இருக்கிறாங்க. தீபாவுக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க. சொல்லு அம்மாங்கிறாங்க. என்ன தீபா உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கேன், நீ ரெடி ஆயிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. சரி தீபா, நீ கொஞ்சம் சீக்கிரமாக வந்தீங்கன்னா அவரை முன்னாலேயே போய் பார்க்கலாம், இல்லைன்னா கூட்டம் ஜாஸ்தியாக வந்துடும்னு வேற சொல்கிறாங்க, அதுக்காகத்தான் இவ்வளோ அவசரப்படுறேங்கிறாங்க. சரி அம்மா, நான் வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு வரேங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பரிகாரம் பண்ண தானே போகிறோம், அதுக்கு யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீ பாட்டுக்கு பேசாமல் வர்றதா நல்லது, கொஞ்சம் போயிட்டு குயிக்காக வந்துடலாமே அப்படின்னு ரம்யா ஐடியா கொடுக்குறாங்க. தீபாவும் சரின்ட்டு போகிறாங்க. ரம்யா கூப்பிட்டாங்கன்னு தீபாவும் அவசரமாக வராங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்து மீனாட்சி வந்து என்ன தீபா ரொம்ப அவசரமாக போகிற மாதிரி இருக்குங்கிறாங்க. மீனாட்சி கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறாங்க. பரிகாரத்தை பற்றி யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, அப்படி பலிக்காதுன்னு வேற சொல்லியிருக்காங்களே, சரி அக்கா கிட்ட சொல்லாமா வேண்டாமான்னு யோசிச்சு பார்த்துட்டு சரி போயிட்டு வந்து சொல்லிக்கலாம்னு நினைக்கிறாங்க தீபா. தீபா நீ எங்கே போகிறதா இருந்தாலும் சரி இன்னைக்கு மட்டும் நீ வெளியில் போகக்கூடாதுங்கிறாங்க மீனாட்சி. அக்கா என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க தீபா. ஆமாம் தீபா, உனக்கு ஏதோ கெட்டது நடக்கிற மாதிரியே நான் கனவு கண்டேன், அதனால இன்னைக்கு ஒன்றும் நீ வெளியில் போக வேண்டாம், நீ இங்கேயே இரு. அத்தைக்கும் இப்படி இருக்கிற சூழ்நிலையில அத்தைக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிட்டோம், அதுக்கப்புறமா நம்ம என்ன வேலை இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிறாங்க. அச்சோ அக்கா இன்னைக்கு கண்டிப்பாக நான் போயே ஆகணுமேனு தீபா வேற மனசுக்குள்ள அவசரப்படுறாங்க. அம்மா வேற நம்மளுக்காக இவ்வளோ ஏற்பாடுகள் பண்ணி வச்சிருக்கா, மீனாட்சி அக்கா வேற இப்படி சொல்றாங்களே என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க.
தீபா.
மீனாட்சிக்கும் தெரியாம தீபா ஒரு வேளை போயிடுவாங்க போல இருக்கு. அங்க ரம்யாவும் ஆள்களையெல்லாம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு தீபாவை கோளாற வெளியில கூட்டிட்டு போறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.